Hello,
Good morning sir. Good morning sir.
என்ன சார் என்ன சார் என்ன சார்?
என்ன சார், என்னோட ட்ரூ காலரில் வந்து ஃப்ராட்லண்ட் ஏஜென்ட் ஃப்ராட்லண்ட் ஏதோ போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார், அதை விடுங்க சார், சரிங்களா?
சரி சார், அது விடுங்க, இப்படி விட முடியாது சார். நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணுங்க சார்.
ஆ இல்லைங்க, இப்போ நான் அது போட்ட
சரிங்களா? இனிமேல் எனக்கு கால் பண்ணாதீங்க. இல்லை இனிமேல் இல்லை இப்போ வந்து எனக்கு என்னென்னா, இப்போ நான் வேறு எனக்கு பர்சனல் கால் நம்பர் இது.
புரியல.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கால் பண்ணும்போது ட்ரூ காலரில் என்னென்னா ஸ்பேம் ரிப்போர்ட் போட்டிருக்கீங்க.
ஓகே
உங்கள் நம்பர் என்ன ஸ்பேம் ரிப்போர்ட் போட முடியாதா?
ஓகே, நான் ஸ்பேம் ரிப்போர்ட் நான் போடல, சரிங்களா? ஸ்பேம் ரிப்போர்ட் நான் போடல ஃபஸ்ட்டு, அது ஆல்ரெடி அதில் அதுதான் இருந்தது, அதில் அதுதான் இருந்தது, சரிங்களா?
ம் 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 சார் சார் இந்த நேற்று ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ.
சரிங்களா? நீங்கள் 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 அது மாதிரி இல்லைல்ல, இல்லைங்க, நீங்கள் அது மாதிரி இல்லைல்ல, இல்லைங்க, நீங்கள் அது மாதிரி இல்லைல்ல.
ஆமாம்.
ஆ 1.5 மாதம் 2 மாதம் ஆக போகுதுங்க, 2 மாதம் ஆகுது.
ம் ம் ம்
அப்போ நான் நீங்கள் அது மாதிரி தான் இருக்கீங்கன்னு தானே அர்த்தம் வருது அதில்.
சார் உங்ககிட்ட வந்து இல்லை உங்ககிட்ட வந்து கால் அட்டன் பண்ணி உங்ககிட்ட பேசாமல் எதுவுமே இல்லாமல் எதுவுமே கிடையாது.
ம் புரியல.
இப்போ என்னென்னா வந்து நீங்கள் வந்து என்னோட நம்பர் வந்து ஸ்பேம் ரிப்போர்ட் போட்டு உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண தான் இருந்தேன். நான் காலையிலே உங்களுக்கு நான் கால் பண்ண நினச்சி மறந்துட்டேன்.
சரி,
உங்களுக்கு நான் என்னன்னா இப்போ உங்கள் நம்பர் வந்து இப்போ நான் ஸ்பேம் ரிப்போர்ட் போடுறேன்.
ஓகே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ உங்கள் நம்பர் ஸ்பேம் ரிப்போர்ட் போட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
ஓகே போடுங்க சார்.
அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட ஃபேமிலி, உங்க கூட கொலீக்ஸ்லாம் வந்துட்டு கால் பண்ணும்போது என்ன
நான் எந்த பிஸ்னஸும் நான் பண்ணலங்க, சரிங்களா? நான் எந்த பிஸ்னஸும் நான் பண்ணிடலைங்க.
சார், நானும் எந்த பிஸ்னஸ் பண்ணல, நான் ஒர்க் தான் பண்ணுறேன். எந்த பிஸ்னஸ் நானும் பண்ணல, நானும் ஒர்க் பண்ணுறேன், எம்ப்ளாயி தானே.
ம் இல்லைண்ணே, நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நான் பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், உங்கள் என் சைடில் ஏதாவது தப்பு.
நான் சொல்கிற மாரி வந்து நேற்று நீங்கள் மெசேஜ் போட்டதுக்கு நேற்று ஒரு நாள் தான் கால் எடுக்க முடியல, உங்களுக்கு மெசேஜ் போட்டேன். உங்களுக்காக எல்லாமே
ஏங்க எத்தனை நாளாங்க இன்னைக்கு நான் பேசுகிறேன் இன்னைக்கு பேசுகிறேன்னு எத்தனை நாளாங்க இழுத்து அடிச்சுன்னு இருக்கீங்க?
இல்லை ஒரு நிமிஷம் இருங்க. அந்த registration issued subject to condition எல்லா இன்சூரன்ஸ் ஆக்ட் எல்லாமே நான் பேசி வச்சுருக்கேன்.
ஆ ஓகே
உங்களுக்கு வந்து சொல்யூஷன் எடுக்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் கால் பண்ணி கால் பண்ணி அங்கே நான் பேச முடியாது, புரிஞ்சுக்கோங்க.
அண்ணா, நீங்கள் இன்னைக்கு முடிஞ்சிடும் இன்னைக்கு முடிஞ்சிடும்னு எத்தனை நாள் நான் இழுத்துன்னு இருக்கிறேன்?
கால் பண்ணி கால்
1.5 மாதம், 4 மணி நேரத்தில் எனக்கு முடிச்சு தரேன்னு சொன்னேண்ணே.
அதாங்கண்ணா
அதான் நான் சொன்னேன் என்கிட்ட, அதான் நான் எனக்கு கமிட்மெண்ட் கொடுத்தேன்.
ஏதோ உங்ககிட்ட நான் இல்லை ஒரு நிமிஷம்ண்ணா, உங்ககிட்ட வந்து கை கொடுத்து நான் காசு வாங்கி நான் பண்ணல.
ஆ
உங்கள் பாலிசி
அண்ணா, நீ சொன்ன வார்த்தை தானே, கையெல்லாம் நான் உன்னை நேர்லேயே நான் மூஞ்சே நான் பார்க்கல, நீ யாருன்னே எனக்கு தெரியாது, சரியா? நீ ஸ்ரீராமில் ஒர்க் பண்ணுறன்ற ஒரே காரணத்துக்காக தான், நீ சொன்ன வார்த்தைக்காக தான் நான் காசு கொடுத்தேன், புரியுதா?
சரிங்களா? இப்போ ஹரிஷ் என்ன சொல்கிறாப்புல?
ஆ ஹரிஷ் உங்ககிட்ட தான் கை காட்டுறாரு, அவர் தான் பண்ணி தரேன்னு சொன்னார் சார் அப்படின்றாரு, சரிங்களா?
ஹரிஷ் சரி, என்னோட ஸ்பேம் ரிப்போர்ட்டு என்னோட
நான் அவன் பேசுனது கூட அவன் பேசுனது கூட இல்லைண்ணே, அவன் பேசுனது கூட நான் காசு கட்டல, அவன் பேசுனது கூட நான் காசு கட்டல.
ம்
நீ பேசுனதுனால உன்னை நம்பி தான், உன் வார்த்தைக்காக தான் நான் நம்பி காசு கொடுத்தேன். ஆ எனக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் விட்டுட்டு நான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னாக்கா நீ எனக்கு ரிட்டர்ன் பண்ணுவேன் அப்படின்ற நம்பிக்கை தான் நான் காசு கொடுத்தேன்.
சரிங்கண்ணா. இப்போ
4 மணி நேரத்தில் வரும்னு சொல்லி தானே எனக்கு காசு வாங்கினேன்.
சரிங்கண்ணா, இப்போ வந்து எனக்கு என்ன பண்ணுறீங்க?
அப்புறம் நான் ஸ்பேம் ரிப்போர்ட் போட்டேன் அப்படின்றதுனால நான் அப்போ எனக்கு இனிமேல் கால் பண்ணாதீங்கன்னு அர்த்தம் அது?
எனக்கு என்ன
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாக்கு, இது மாதிரி சொல்லிட்டு நம்ம தப்பிச்சிக்கலாம் அப்படின்றது அதானே.
என்ன சரி, அது நீங்கள் அதுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் பண்ணுறீங்க.
அது எடுத்து விட சொன்னால் ஸ்பேம் ரிப்போர்ட் எடுத்து விட சொன்னால் ஸ்பேம் ரிப்போர்ட் எடுத்தால் முடிஞ்சு போச்சு. அப்போ கூட நான் போடலையா? அதை நான் போட்டதானே நான் இருக்க முடியும்.
கமெண்ட்ஸில் வந்து உங்கள் பேர் தானே வருது ஃபர்ஸ்ட் பேர் கமெண்ட்ஸில்.
புரியல.
இப்போ நீங்கள் ஸ்பேம் ரிப்போர்ட் போட்டிருக்கீங்களே, அவ்வளோ காசு
ஆனா அது அது எடுக்க சொன்னா எடுத்துடலாம், ஒன்றும் இல்லை. அது ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது, புரியுதுங்களா? நானே குட் ரிப்போர்ட் போட்டு தான் முடிஞ்சு போச்சு.
எதுக்கு கொடுக்கணும்?
அது என்னத்தை கொடுக்கணும்?
எதுக்கு நீங்கள் கொடுக்கணும்? எதுக்கு நீங்கள் கொடுக்கணும் ஸ்பேம் ரிப்போர்ட்டு?
ஏன்னா ஆல்ரெடி அதுல இருக்குங்க. நான் போட்ட மெசேஜ் கீழே இன்னொரு மெசேஜ் இருக்கு, அது நான் போட்டேன்னு அர்த்தமா அது?
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. என்னோட நம்பரு இது, என்னோட நம்பரு
அப்பனா இங்க இன்னொருத்தர் கூட போட்டிருக்கீங்கன்னு தானே அர்த்தம் அது.
இல்லை என்னோட நம்பரு, என்னோட பேர் இவ்வளோ நாள் வந்து வச்சுருக்கேன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரிங்களா? ட்ரூ காலிங்ல ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸ் தான் வரும்.
இல்லைண்ணா, நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் கமெண்ட் பண்ணல.
ம்
ஃபர்ஸ்ட் நான் கமெண்ட் பண்ணல. ஆல்ரெடி ஒருத்தன் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கான் பாருங்க.
ம்
ஆல்ரெடி ஒருத்தன் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கான் பாருங்க.
அது இல்லைண்ணா, ஒருத்தர் ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கும் ஏன் நான் 4-5 வருஷமாக இருக்கேன் ஸ்ரீராமில்.
ஆ
அப்போ நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு இந்த நம்பர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே
இதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், புரியுதுங்களா? நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், ஸ்பேம் ரிப்போர்ட் வச்சு வைங்க.
ஓகேண்ணா.
ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 நாள் கழிச்சு எவ்வளோ கமெண்ட் வருது பார்ப்போம் அதில்.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறது எதுன்னு நான் கேட்குறேன்.
அண்ணா, நீ எனக்கு இது செஞ்சுட்டேன்னு வச்சுக்கேன், குட் ரிப்போர்ட் நான் போடுறேன். நீ எனக்கு செஞ்சு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், குட் ரிப்போர்ட் நான் போடுறேன்.
அண்ணா
அப்பா நான் போட்டு தப்பா போட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நான் போடுறேன். இவர் நல்ல மனுஷன் நான் சொல்லி நான் போடுறேன், புரியுதுங்களா?
நீங்கள் கஸ்டமரு இல்லை நீங்கள் கஸ்டமரு, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், that's it.
ஆ ஆனா இது வரைக்கும் பண்ணலண்ணா. நீ பண்ணிட்டு என்கிட்ட பேசுனா புரியுதா?
சரி, நான் பண்ணிவிட்டு கால் பண்ணுறேன்.
நீ இப்போ சொல்ல, நீ இப்போ கடைசி இப்போ சொன்ன பாத்தியா, இல்லைங்க நீ இது மாதிரி போட்ட நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற பாத்தியா, அதுல இருந்தே உன்னோட இன்டென்ஷன் என்னன்றது தெளிவா தெரியுது.
நான் பண்ணிவிட்டு கால் பண்ணுறேன். இன்டென்ஷன் கிடையாது, என்னோட இன்டென்ஷன் வந்து உங்களால தான் வருது.
உன்னோட இன்டென்ஷன் அதான், அதுதான். இது மாதிரி சொல்லிட்டு நம்ம ஏதாவது பண்ணிட்டு நம்ம இதோட முடிச்சிக்கலாம், இதை அவன் என்ன வேணா பண்ணிட்டு போட்டான் அப்படின்றது தான் உன்னோட இன்டென்ஷனு.
நீங்கள் என்ன நீ இல்லை ம்
அதுக்காக தான் நீ இவ்வளவு தூரம் இது பண்ணிட்டு இருக்கிற, புரியுதுங்களா?
சரி, அப்படி கிடையாதுண்ணா, அப்பெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அப்பெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
அப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னா நீ இந்த வார்த்தை சொல்ல மாட்டேனே, இந்த வார்த்தை நீ சொல்ல மாட்டேன் என்கிட்ட.
நீங்கள் போட்டதுக்கு தான் அண்ணா, நீங்கள் போட்டது தப்பு கிடையாது.
அப்பா நீ இது மாதிரி போட்டேனா, நீ இது மாதிரி போட்ட எனக்கு கஷ்டமாகுது, நான் உனக்கு செஞ்சு கொடுத்துட்டேன், செஞ்சு தானே இருக்கேன் அப்படின்னு தான் நீ சொல்லியிருப்ப.
இல்லை இல்லை
நீ இதை போட்ட நான் செய்ய மாட்டேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்றிய. உன்னோட இன்டென்ஷன், உங்க ஸ்ரீராம் கம்பெனியோட இன்டென்ஷன் என்னன்றது தெரியுது இதுல இருந்து.
இல்லை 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கேளுங்களேன்.
ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸோட ஃப்ராட் தானேன்றது இதுல இருந்து தெளிவா தெரியுது இல்ல? இது மாதிரி சொல்லிட்டு நான் தப்பிச்சிக்கலாம் அப்படின்றது தானே அதோட அர்த்தம்.
ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸோட ஃப்ராட் சொல்லாதீங்க, சொல்லாதீங்க, யாரும் ஃப்ராட் பண்ணலை.
கண்டிப்பா சொல்லுவாங்க. நான் இது ரெக்கார்டிங் தானே இருக்கு, நான் கண்டிப்பா இந்த வார்த்தை சொல்லுவேன்.
இல்லை உங்கள் பாலிசி நான் பேசாமல் சரண்டர் தள்ளிடலான்னு இருக்கேன் சார்.
என்னங்க
சரண்டர் பண்ணிடலான்னு இருக்கேன் உங்கள் பாலிசி.
ஏங்க சரண்டர் தானே உங்ககிட்ட கொடுத்தது, சரண்டர் பண்ணி தானே எனக்கு காசு தரேன்னு சொன்னீங்க. அதுதானே சொல்லி வாங்கினீங்க எங்ககிட்ட காசு. நீங்க இங்க 21,000 ரூபா கட்டுங்க, 20,450 ரூபா நீங்க கட்டுங்க, நான் 65,000 ரூபா நான் வாங்கி தரேன்னு உங்க வாயால தானே சொன்னீங்க. 4 மணி நேரத்தில் வரும் நீங்க தானே சொன்னீங்க.
சரி இருங்க, சரி இருங்க இருங்க இருங்க, நான் கால் பண்ணுறேன், கால் பண்ணுறேன்.
ஆ அதான் ஓடிடுவீங்களா தெரியுமா அது நல்லா?